அங்கிருந்து ஒரு மீன் கொண்டு வந்து போட்டிருக்கிறாரு ஒரு மீனவர். மீன் விக்கல, ஏன்னா மீன்ல உயிர் இல்ல, உயிர் இல்ல மீன்ல. இந்த உயிரோட மீனை புடிச்சிட்டு வந்து போடுறது, நீங்க மீன் வீட்டுல சமைக்கிறவங்களுக்கு தெரியும், ஆச்சியோ அம்மாவோ மார்க்கெட்டுக்கு போனேன் உயிருள்ள மீன் கிடைக்கலம்பாங்க. உயிருள்ள மீன்னா துடிச்சிட்டு இருக்கிற மீன் இல்ல, அந்த அந்த மீனை தொட்டாலே அதுல உயிர் இருக்கும். அது இறந்து போயிருந்தாலும் அதுல உயிர் இருக்கிற மீனா இருக்கும். அதான் ப்ரானிக் ஃபுட். அது வந்து இல்ல, யாருமே வாங்கல ஜாப்பனீஸ். உடனே அவன் என்ன செய்யறான், உள்ள போய் அது வந்து நன்னீர்ல இருக்கிற மீன் வெளியில வர்றதுக்குள்ள வந்து கெட்டு போகுது. அதனால அதை மறுபடியும் அந்த நன்னீர்லயே போட்டு அப்படியே எடுத்துட்டு வந்தான். எடுத்துட்டு வந்தாலும் கடல்ல நீ அந்த பெரிய ஏரியில நீந்தின நீர் மீன் சின்ன இதுல செத்து போகுது. அதுக்கு ஒரு அவன் ஒரு ஐடியா பண்ணாங்க. என்ன ஐடியா பண்ணானா, பெரிய சொரா மீன் இருக்குல்ல, சுறா, சுறாவை உள்ள போட்டான். பெரிய சுறாவை ரெண்ட உள்ள போட்டான் அந்த அந்த பேரல்ல போட்டுட்டு மீனை பிடிச்சிட்டு வந்தான். எல்லா மீன்ல அந்த சொரா வந்து ஒரு நூறு மீன் போட்டானா ஒரு இருபது மீன் சாப்பிட்டுருச்சு சொரா. ஆனா மீதி இருக்கிற எண்பது மீன் உயிரோட இருந்துச்சு. அதுக்கு அவன் காரணத்தை எழுதுறான். கட அந்த ஏரியிலிருந்து எடுத்த மீன் உள்ளே வந்து சேருகின்ற பொழுது அது தன்னுடைய வாழ்க்கை முடிஞ்சது அப்படிங்கிற நிலையில வந்து சேருது. அதனால அதுல உயிர் இல்ல. ஆனா இந்த சுறாவை போட்ட பிறகு அந்த மீனை வந்து சாப்பிடறதுக்காக அந்த சுறா சுத்தும் பொழுது அந்த போராட்டத்துல இருந்தது பாருங்க, அந்த மத்த மீன்கள், உயிர் கொடுக்காத மத்த மீன்கள் அந்த போராட்ட குணத்தாலேயே உடம்புல உயிர் சத்தோட வந்து சேர்ந்துருச்சுன்னு எழுதுறாங்க. சொல்லிட்டு அவன் என்ன சொல்றான், போராட்டம் இருக்கின்ற வரைக்கும் தான் வாழ்க்கையில் உயிர்ப்பு இருக்கும் என்று பேசுகிறான். போராட்டம் வேண்டாம் என்று சொல்லுவதல்ல, போராட்டத்தை சரியாக எதிர்கொள்ளக்கூடிய, அது எந்த போராட்டமாக, ஒண்ணு மன போராட்டமாகவும் இருக்கலாம், உடல் போராட்டமாகவும் இருக்கலாம், சமூக போராட்டமாகவும் இருக்கலாம். அதை எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்களே தவிர மற்றவர்கள் தோற்று போகிறார்கள். போராட்டத்தை பார்த்து பயந்து போறது அல்ல, போராட்டம் வேண்டாம் என்று சொல்லுவது அல்ல, இருக்கின்ற போராட்டத்தை சரியாக எதிர்கொள்ளக்கூடியவர்கள்.